தினமும் நான் சொல்ல போகிற இந்த 5 நட்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரீங்கன்னா உங்கள் சருமம் தங்கம் போல் ஜொலிக்கும், உங்கள் தலைமுடி வலிமையாக அடர்த்தியாக இருக்கும். Number 1, walnut. வால்நட்டில் vitamin B6, B9, vitamin E இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின் டோனை லைட்னிங் பண்ணும். ஸ்கின்னுக்கு தேவையான கொலாஜின் வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணி ஸ்கின்னை டைட் பண்ணும். தலைமுடிக்கு தேவையான இரும்பு சத்து வந்து வால்நட்லேருந்து கிடைக்கிறதுனால நம்ம தலைமுடி பல பலன்னு மின்னுங்க. நம்பர் 2, பாதாம். பாதாமில் நார் சத்து, மெக்னீஷியம், விட்டமின்ஸ், கால்சியம் இது எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு சருமத்தில் சுருக்கம் வராது. சுருக்கம் இருந்தால் கூட சரி செய்யும். நம்ம தலைமுடி வந்து கொட்டுறது, நம்ம தலைமுடி உதிர்வை வந்து தடுத்து தலைமுடி வளர்ச்சிக்கு பாதாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்பர் 3, பம்கின் சீட்ஸ், பூசணிக்காய் விதைகள். இதில் மெக்னீஷியமும் துத்துநாகமும் எடுக்கிறதுனால முடியையும் சருமத்தையும் நல்லா பராமரிக்கிறதுக்கு பயன்படுது. நம்ம ஸ்கின்லேயும் நம்ம ஹேர்லேயும் இருக்கிற அந்த இயற்கையான எண்ணெயை வந்து பராமரிக்கிறதுல இந்த பம்கின் சீட்ஸ்க்கு வந்து முக்கிய பங்கு இருக்குது. பம்கின் சீட்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்திங்கன்னா பளபளப்பான சருமமும் வலுவான முடியும் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் 4, சூரியகாந்தி விதைகள், சன்ஃப்ளவர் சீட்ஸ். இதில் செனிலியம் இருக்கிறதுனால நம்மளோட ஹேரை வந்து ஸ்ட்ராங் ஆக்குது. சன்ஃப்ளவர் சீட்ஸில் B6 இருக்கிறதுனால நம்ம ஹேருக்கு தேவையான அந்த கெரட்டின் தேவையை பூர்த்தி செஞ்சு நம்மளோட ஹேர் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸோட ஸ்பெஷலே இதில் விட்டமின் ஈயும் போலட் இருக்கிறதுனால நமக்கு முன்கூட்டியே வயதாவதை தடுத்து நம்மளோட சருமத்தை இளமையாக வச்சுக்கிறதுல இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. நம்பர் 5, பிஸ்தா. பிஸ்தாவில் தியாமின், B6, magnesium, phosphorus இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்து இருக்கிறதுனால இந்த ரேடியன்ஸ், இந்த ரேடிக்கல் மூலமாக நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்படுற சேதத்தை தவிர்த்து நமக்கு பளபள கொடுக்கும். மெயினாக முடிக்கு தேவையான பயோட்டின் வந்து பிஸ்தாவில் தாங்க இருக்குது. இந்த பயோட்டின் வந்து நம்ம முடி உதிர்வை தடுத்து ஆரோக்கியமான முடியை மேம்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக பிஸ்தாவில் லூட்டின் அண்ட் ஜியாக்சின் இருக்கிறதுனால நமக்கு சன்னில் சூரிய ஒளி மூலமாக ஏற்படுற ரேடியன்ஸ்லேருந்து நம்ம சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு பிஸ்தா உதவுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த நட்ஸ் எடுத்துக்கிறது மூலமாக பொலிவான சருமத்தையும் தலைமுடியோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please and thank you. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye friends.